ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பறிக்க போகிறோம். நம்ம வந்து முள்ளங்கி போட்டிருந்தோம். இப்போ வந்து நல்லா பெருசாகிடுச்சு. அந்த முள்ளங்கி போய் பறிச்சுட்டு வந்துடலாம்.
பறிக்க போறியா பிடுங்க போறியா?
முள்ளங்கி பிடுங்க போகிறோம். ஏன்னா நார்மலாக பறிக்க போகிறோம் பறிக்க போகிறோம்னு சொன்னால் அது அப்படியே கண்டினியூ வந்துருச்சு.
ஆ ஓகே ஓகே.
அனிதாக்கா பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே வெளில வந்தாங்க. அப்படியே பாப்பா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வாங்க மொத்தமாக போய் எல்லோரும் போய் முள்ளங்கி போய் பிடுங்கிட்டு வரலாம்.
மொத்தமா போய் எல்லாரும் போய் மொத்தமா எல்லாரும் போய்.
ஆமாம், நம்ம ஆனால் இந்த தான் ஃபஸ்ட்டு முள்ளங்கி போட்டிருக்கோம் தோட்டத்தில்.
ஆமா,
நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய காய்கறி போட்டிருக்கோம். ஆனால் இன்ன வரை முள்ளங்கி போட்டது கிடையாது. ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். ஆனால் நல்லா சூப்பராக பிடிச்சிருக்கு.
ஏன் அமலா வீட்லயும் முள்ளங்கி போட்டு அவங்க சமைச்சிருக்காங்க பெரிய ஆனந்து.
அது பெருக்கலையில் இங்கே
ஆ
அது பெருக்கலை பிஞ்சு.
பாரேன்.
எங்கள் வீட்டில் எவ்வளோ பெருசா.
ஆனால் நாங்கள் நல்லா மேடை போட்டாங்க. நாங்கள் மழை பெஞ்சு கரைஞ்சி போச்சு.
ஆ.
நம்ம எவ்வளோ முட்டா போடுறோமோ அந்த அளவுக்கு தான் பெருக்குவோம். மழை பெஞ்சு அது இதாகிட்டேனா.
ஆனால் மழை பெஞ்சு கரைஞ்சாலும் சூப்பராக இருக்கு முள்ளங்கி.
இந்த பவுனை தூக்கிட்டு போறீங்களா விட்டுட்டு போறீங்களா?
பாப்பா தூக்கிட்டு போகணும்.
தூக்கிட்டு போறீங்களா?
ஆமாம், இந்த
ஐயா ஆமா, அன்னைக்கு வந்தப்ப கூட குட்டி குட்டியா இருந்துச்சு.
ம்
இப்போ நல்லா பெருத்துருச்சுல.
இந்த இலைய வச்சு ஏதாவது செய்ய சொன்ன செஞ்சீங்களா?
இன்னும் இல்லையே.
சட்னி
சாம்பார் சட்னி.
ஏன் அது மாதிரி செஞ்சிருக்கலாம்லடி.
நான் ஒரு நாள் சட்னி செஞ்சுட்டேனே.
செஞ்சியா? வீடியோ எடுத்தீங்களா?
ஆ இல்லை இல்லை, நார்மலாக வீட்டுக்கு செஞ்சு பார்த்தேன். நல்லா நல்லா இருக்கா?
எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு எல்லாமே அருமையா. ஆ
வெந்தயக்கீரை முள்ளங்கி கீரையெல்லாம் அவ்வளோ நல்லதுடி.
சட்னி செஞ்சுட்டேன். அதில் பறிக்கட்டா?
அப்புறம் என்னடா வேணும்?
ஆ இங்கே ஃபஸ்ட்டு இதை போடுங்க, இதெல்லாம் போடுங்க.
இதுதான் கொத்தா நல்லா இருக்கும்.
எங்கடி?
ம்
ஐயோ அவ தங்கா குட்டியா பார்க்கல ஜலா குட்டியா ஜலா.
பார்த்து பார்த்து பொறுமையாக பொறுமையாக. அது மனதாக கலர் இருக்குது.
யாப்பா
வாவ் சூப்பர்
ஏன் அழகா இருந்துச்சு.
சூப்பராக வறுத்தாச்சு பாருங்க.
சூப்பர் பெருசாக இருக்கு பிரியா, செம்மையாக இருக்குது பாருங்க.
பெருசா இருக்குல்ல? நல்ல முள்ளங்கி பெருசா பெருத்துருச்சு.
இது வந்து உரம் இல்லாத
உரம் இல்லாமல் இயற்கையா வளைஞ்சது எங்க வீட்டுல முள்ளங்கி.
ஆ இயற்கையான சாணத்தை வச்சு இது பண்ணது, எந்த உரமும் கிடையாது. ஆனால் அதில்.
இது மாதிரி சாப்பிட்றப்ப ஒரு சந்தோஷம் தானே ஆனது.
ஆ
நம்ம வீட்டு தோட்டத்துல.
இந்த முள்ளங்கி நல்லா பெருசா இருக்கு.
இங்கே எவ்வளோ பெருசு பிரியாக்கா, பரவாயில்லக்கா.
பெருசா இருக்கு. கடையில வாங்குறது நார்மலாவே பெருசா இருக்குல்ல?
நம்மளது வெறும் எருவு தானே அது. இல்லை பிரியா, நம்மளது எருவு தானே, அதான் நல்ல பெருசாக இருக்கு பாரு.
நல்லா வளைஞ்சு பெருசா இருக்குல்ல?
நம்ம வீட்டு தோட்டத்துல
பரவாயில்லையே, ஒரு குழம்பு ஒன்று வச்சு குழம்பு வைக்கலாம்லே.
இது எப்படி இருக்கு வேற? இந்தாதான் இருக்கு.
அதுக்கு பிஞ்சு மாதிரி இருக்கு.
அது கொஞ்சம் குட்டியா இருக்கு.
ஆ அது இதை விட்டுரு,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் பறிக்கவா?
எல்லாத்தையும் வேண்டாம்.
அந்த சின்ன சின்னதாக விட்டுரு.
ஆ கொஞ்சம் பெருசா இருக்கிறது மட்டும் கொடுங்கட்டா.
இந்த இதெல்லாம் இருக்கு பெருசா பெருசாக பிடுங்கிட்டு.
ம் அதை கொடுங்க.
ஆ இது பிரியா, அந்த இலையுமா சாம்பார் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், சட்னி வைக்கலாமா?
சாம்பார் வைக்கலாம், சட்னி வைக்கலாம், முள்ளங்கிலையும் சட்னி வைக்கலாம், முள்ளங்கில பொரியல் பண்ணலாம்.
ஆ
எல்லாமே இது முரு முள்ளங்கி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே நம்ம சமைக்கலாம்.
நல்லது உடம்புக்கு.
உடம்புக்கு ரொம்ப நல்லது.
முருங்கைக்கீரை மாதிரி. ம் முருங்கைக்கீரை
ஆமாம், முருங்கை
முருங்கை தண்டு
அப்புறம் தண்டு வேஸ்ட் பண்ண தேவையில்ல.
முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே வேஸ்ட் பண்ண தேவையில்லை. எல்லாமே வந்து யூஸ் தான்.
இதுலேயும் அப்படி தான் போகும். அந்த இலையில அப்போ பிரியா எல்லாம் பறிக்காத பிரியா, சின்னதாக இருக்கட்டும், அது போதும்.
போதும். ஆ ஆ
அது
அம்மா அத்தைக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டா கீரை பறிச்சுட்டு போகிறேன் அத்தை வீட்டுக்கு.
பாத்திரம் எடுத்துட்டு வாங்க. அத்தை கொஞ்சம் மணத்தக்காளி கீரை பறிக்கட்டும்.
மனதை கிடக்குறியா?
ம்
ம் பறிச்சுட்டு போவா வேணாமா? அத்தை பறிச்சுட்டு போவா?
எங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பிட்டாங்க மேடம்.
நீ சொல்லுமா, ஓ நீ சொல்லுமா, நீ படிச்சுட்டு பார்த்த, நீ படிச்சு பார்த்தேன்னு சொல்லு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இயற்கையாக விளைஞ்சி முள்ளங்கி வந்து பறிச்சாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க. நம் நான் நினச்சேன் நம்ம சைட்லாம் வந்து முள்ளங்கி பிடிக்காது அப்படின்னு நினச்சேன். நம்ம மண்ணுக்கும் வந்து முள்ளங்கி பிடிச்சிருக்கு. இப்போ ஓரளவுக்கு பெருத்தது மட்டும்தான் நான் வந்து பெருசானதை மட்டும் தான் பிடுங்கியிருக்கேன் முள்ளங்கி. சின்ன சின்ன முள்ளங்கிலாம் விட்டாச்சு. ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக பறிச்சோம்னா கீரைலாம் வாடி போயிடும், அது யூஸ் பண்ண முடியாது. அப்பப்போ வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கலான்னுக்கிறதுக்காக நான் கொஞ்சம் மட்டும் பறிச்சிருக்கேன் பாருங்க. இதுவே போதும் நம்மளுக்கு. நான் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கிட்டு அனிதாக்கா கொஞ்சம் கொடுத்து விட்ருவேன்.
போதும். மிச்சம் அப்போ எப்போ சட்னி வைக்கலாம்.
உங்க வீட்டுல உள்ள காய்கறி இந்த வருஷம் எங்களுக்கு ஏதாவது கொடுத்தீங்களா?
இந்த வாட்டி எதுவுமே கொடுத்து விடல தான்.
அந்த
ஆனால் அமலாக்கா கொடுத்து விட்டுருந்தோம். அனிதாக்காவுக்கு காய்கறி ஒன்றும் கொடுத்தல. பீக்காங்க கொடுத்து விட்டோன்னே
பீக்கங்காய் ஒரே ஒரு நாள் கொடுத்து விட்டீங்க.
படைக்கிற இடம் இந்த டைம் அதிகம் காய்க்கலக்கா.
இது மழை நாள் அதிகமாக காய்க்கல, அதிகமாக
வெண்டிக்காய் நல்லா காய்ச்சிருந்துச்சு, ஆடு என்னமோ கடிச்சிட்டு.
ஆனா அதை நாங்கள் வேஸ்ட் பண்ணல. அதையும் சட்னி வச்சுட்டோம், புளிக்குழம்பு வச்சுட்டோம். என்ன போடுற?
பறிச்சு கொடுக்க தெரியல அமுலு.
முள்ளங்கி தண்டு போடக்கூடாதுடா, அது வேணாம். அத்தைக்கு கீழே போடு, இலை பறிச்சு போடுங்க.
அமுலு என்ன பண்ணுற அமுலு?
அவங்க முள்ளங்கி இருந்த இடத்த மறுபடியும் புதைக்கிறாங்க.
இல்லாம அங்க பாரு, அப்பா கூப்பிடுறது பாரு.
இந்த காம்பெல்லாம் உடச்சி விதை போட்டுக்கிட்டு இருக்காங்க மேடம். முள்ளங்கி காம்பெல்லாம் உடச்சி
காட்டு காட்டு.
அமுலு
எவ்வளோ ஒரு புத்திசாலி
இங்கே காட்டுங்க, என்ன பண்ணுறீங்க?
விதை போடுறாங்க
ஐயோ ஆமானந்து, அந்த
ஆ
தெரியுது.
குழிக்குள்ள அதை போடுது பாரு. என்னடா பண்ற?
போட்டு ம போட்டு மண் எடுத்து போடுது.
அப்படியே போடுங்க. முழுசா போடு, முழுசா போடு. ஐயோ அப்பா, ஐயோ அந்த
அப்போ ஆ
பாதியா போட்டா முளைக்கவே நம்ம
அமுக்கு வராந்தாச்சு.
அமுக்கு
செய்யறத திரும்ப அப்படியே செஞ்சது பாப்பா.
அமுக்குது. சரி சரி, போதும் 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 போதும்.
ஐயோப்பா, மண்ணு மண்ணு போடு, மண்ணு போட்டு மூடு, மண்ணு போட்டு மூடுங்க.
போதும் போதும், எந்திரிங்க எந்திரிங்க. இரு, இன்னும் கொஞ்சம் விதை இருக்கு.
ஐயப்பா, மண்ணை போட்டு மூடு.
ஐயோ மாட்டா. சரி போதும் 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 போதும்.
இப்போ தக்காளியும் வந்து பிஞ்சு வச்சிருச்சு, காய் வச்சிருச்சு, பூ.
தக்காளியா?
ஆ
பரவாயில்ல. தக்காளி அந்த செடியே வாசமாக இருக்குது தெரியுமால? தக்காளி வாசம். அது அப்படியே காய வச்சிருப்பியா? இந்த பாருங்க, என்னது?
நீங்க வாசமா இருக்குன்னு சொன்னது.
ஆமா பிரியா, வாசம் தானே.
ஆனா உண்மையை தக்காளி வந்து கிட்டக்க வந்ததுன்னா ஒரு மாதிரி வாசமா தான் இருக்கும்.
வா எப்படி வாசமாக இருக்கு பாரு
ஏ அதெல்லாம் வாசம் வரும்டி, நம்மளுக்கு தெரியும். அதெல்லாம் ஆனந்ததெல்லாம் தெரியாது, அதெல்லாம் நீ தான் கற்று கொடுத்துருக்க.
அது இந்த நீ ஒரு காய் சொல்லுவீங்களே, என்ன காய்? கொமட்டிக்காய்.
குமிட்டிக்கா.
பிரியா. இது கொஞ்சம் பெருசாக பிரியா, இது பெருசாக இருக்குது, எப்படி பிரியா?
பெருசா இருக்கா? அதை பறிச்சிடவா?
இல்லை வேணாம் வேணாம் இருக்கட்டும், அப்புறம் ஒன்று சரி போதும் விடு.
போதும், ஒரு நாள்ல வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ஆ
வேணா புடுங்குற ஆச்சிக்கு ரெண்டு எடுத்து கொடுத்து விட்றேன், உங்களுக்கு ரெண்டு கொடுத்து விட்றேன்.
ம் சொன்னே போடுங்க,
இது நல்லா கீரை தலை தலைன்னு இருக்கு.
பார்த்து பார்த்து காட்டு. இது பெருசு தான், இது இருக்காது. ரொம்ப பெருசாலும் நல்லா இருக்கும், இதுதான் நார்மலு தான்.
பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எல்லாம் வந்து பறிச்சாச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். சூப்பராக வளைஞ்சிருக்கு பாருங்க. இந்த முள்ளங்கி வந்து நம்ம வந்து முள்ளங்கி பொறுத்த வரைக்கும் எதையுமே வேஸ்ட் பண்ண தேவையில்லை, எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தலாம். இப்போ வந்து முள்ளங்கி பறிச்சாச்சு. அடுத்து சாம்பார், சட்னி, அடுத்தடுத்து வீடியோ வந்து பார்க்கலாம். வாங்க போகலாம்.
கீரை பறிச்சிட்டீங்களாக்கா? சரி சரி விடுறாமலே இங்கே வா அம்மா.
அம்மனு இங்கே வா.
சரி சரி விடுங்க போதும். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த காய் பேர் வேற மறந்து போயிட்டு,
அவரைக்காய் கோவக்காய்.
கோவக்காய்.
கோவக்காய். ஆ கோவக்காய் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கொடி ஓடுனுச்சு, அதனால வந்து வத்த போடலான்னு சொல்லிட்டு அந்த கோவக்காவும் பறிச்சிருக்கோம்.
ம்
வெண்டைக்காவும் வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, எல்லா காயும் இருக்குது.
கோவைக்காய் கிடக்கு, அதில் வெண்டைக்காய் கிடக்கு, அவரைக்காய் பழம். இந்த பழம் சாப்பிட்லாம்டா.
நேற்று பாப்பாவுக்கு கொடுத்து சாப்பிட்டுச்சு, கழுவிட்டு சாப்பிடணும்.
இந்தாங்க சாப்பிடலாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரையும் வந்து அனிதாக்கா பறிச்சிருந்தாங்க.
இது மணத்தக்காளி கீரை. இது எங்கள் கோட்டூர் கொண்டு போகிறேன்.
சரி கொடுங்க கொடுங்க, வத்த போடுவது பழுத்து போயிருச்சு நேற்று பறிச்சதுனால.
சரி ஓகே.
வீட்டில் தோட்டம்லாம் போட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம கடையில் காய்கறி வாங்கவே தேவையில்ல, நம்மளே வந்து டெய்லி யூஸுக்கு வந்து பயன்படும். கொடுங்க.
அதிகமாக நாங்கள் வெஜ்ஜே சாப்பிட்றது இல்லை, நான்வெஜ்ஜே தான் எடுத்துக்கிறோம். வெங்காயமும் அறுவடை பண்ணுங்க, ஏன்னா உங்களுக்கு அதானே கட்டுப்படி ஆகும். வெங்காயம் தக்காளி தான்.
அது உண்மைதான். அது தக்காளி அறுவடை பண்ணிட்டோம், வெங்காயம் அறுவடை ஒரு டைம் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஆ.
கொடுங்க போதும்.